சமையல் வேலை தான் முடிஞ்சு போச்சு இல்ல, செத்த நேரம் செவனேன்னு தலையை கீழே சாய்க்க வேண்டியதானே.
தம்பி, இந்த மண்ணுல நாம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்னா இந்த மண்ணுக்கு நாம ஏதாச்சும் திருப்பி செய்யணும்னு ஒரு நம்பிக்கைப்பா. குளமோ பள்ளிக்கூடமோ என்னால கட்ட முடியுமா? முடிஞ்சதை செய்யறேன். அப்படி பழகிட்டேன் தம்பி. செடிங்களை தொட்டியில வளர்க்கிறேன். அது வளர்ந்தப்புறம் வெளியே எங்காச்சும் கொண்டு போய் நடுறேன். தினத்துக்கு 2ன்னு ஒரு கணக்கு. இல்லைன்னா தூக்கமே வராது எனக்கு. தம்பி, இந்த உலகத்துக்கு நாம புள்ள குட்டிங்களை தான் விட்டுட்டு போகணும்னு இல்லை. சொல்ல போனா நான் வளர்த்த மரங்க தான் எனக்கு புள்ள குட்டிங்க.
ஓங்கி தலையில செம்மட்டியால் அடிச்ச மாதிரி அந்த சம்பவம் என்ன பாதிச்சுச்சு. போதி மரமா இருந்து அந்த சமையல்கார தாத்தா என் கண்ணை திறந்து வச்சாரு.